நீதிமன்றம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்களிலே ஓய்வு பெற்ற நீதிபதிகளை உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பத்து சதவீதத்தை தற்காலிகமாக நியமிக்கலாம் என்று சமீபத்திலே உத்தரவிட்டிருக்கிறார்கள் இதை கண்டித்து ஜனநாயக வழக்கத்திய சங்கம் சமத்துவ வழக்கத்திய சங்கம் சார்பிலே இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம் இந்தியா முழுக்க இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம் இடங்கள் நீதிபதிகளுக்கான உயர் நீதிமன்ற நீதிபதிக்கான பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன ஊழியருடைய பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன ஆனால் தற்காலிகமாக நீதிபதிகளை நியமிப்போம் என்று சொல்வது இன்றைக்கு அறுபத்தி ரெண்டு லட்சம் வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில் தேங்கி கிடைக்கின்றன ஐந்து கோடி வழக்குகள் இந்தியா முழுக்க உள்ள நீதிமன்றங்களிலே தேங்கி கிடைக்கின்றன இதை பற்றி பிஞ்சித்து மக்கள் நிரந்தர நீதிபதிகளை நியமிக்க

அனைத்து இடங்களிலும் நிரந்தரமாக உடனடியாக நீதிபதிகள் நியமித்து முப்பத்தி ரெண்டு சதவீத நீதிபதிகள் நியமித்து மக்களுக்கு பொதுமக்களுக்கு நீதி வழங்குவதை உறுதிப்படுத்த வேண்டும் இல்லாவிட்டால் கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் பாரதி ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம்